அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் வண்டியூர் பகுதியில் நள்ளிரவின் அமைதியை கலைத்தது ஒரு அலறல் சத்தம். அவலை கிராமத்தின் தெருக்களில் எதிரொலித்த அந்த கூக்குரல் அரவிந்தனின் வீட்டிலிருந்து தான் வந்துள்ளது. அக்கம்பக்கம் மக்கள் திடுக்கிட்டு எழுந்து வீட்டை நோக்கி ஓடி வந்தார்கள். வீட்டின் கதவு திறந்து கிடந்தது. உள்ளே இரத்த வெள்ளத்தில் அரவிந்த் உயிருக்கு போராடி கொண்டு இருந்தான். அவன் தலை நசுங்கி வலியால் துடித்து கொண்டும் இருந்தான். யார் இப்படி செஞ்சது என்று கிராம மக்கள் அதிர்ச்சியிலும் உறைந்தனர். அந்த நேரத்தில்தான் ஒரு பெண்ணின் உருவம் அலறி அடித்து கொண்டு வீட்டை விட்டு தப்பி ஓடுவதை அவர்களும் பார்த்துள்ளனர். அவதான், அவளை பிடிங்க என்று சிலரும் கத்தினார்கள். ஆனால் இருள் அவளை மறைத்து விட்டது. கிராம மக்கள் உடனடியாக ஆம்புலன்ஸை அழைத்து அரவிந்தை மருத்துவமனைக்கு அனுப்பினார்கள். அவனது நிலை கவலைக்கிடமாக இருந்தது. போலீசாரும் விரைந்து வந்தது. யார் இதை செஞ்சது, எதுக்கு என்று கிராம மக்களிடம் விசாரித்தனர். அரவிந்தோட காதலி, அவள்தான் ஓடினா, அவளை பிடிச்சா எல்லா உண்மையும் தெரியும் என்று கிராம மக்கள் போலீசாரிடம் தெரிவித்தார்கள். அந்த பெண்ணின் பெயர்தான் பூபதி. போலீஸ் உடனடியாக அவளுடைய செல்போன் எண்ணை வாங்கி சிக்னலை டிராக் செய்தது. மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாப்பில் சிக்கினார் பூபதி. அவரை காவலில் பிடித்து போலீசார் விசாரித்தனர். இந்த விசாரணையில்தான் பல திடுக்கிடும் தகவல்களும் வெளியானது. அதாவது, அரவிந்த் மதுரையை சேர்ந்த ஒரு கூலி தொழிலாளி. மனைவியுடனான கருத்து வேறுபாடால் குழந்தைகளுடன் வண்டியூரில் தனியாக வசித்து வந்தான். அங்கு மணிகண்டன் என்ற ஒரு நண்பனை அவன் சந்தித்தான். இருவரும் நெருங்கிய நண்பர்களாக மாறினார்கள். ஒன்றாக வேலைக்கு செல்வது, ஊர் சுற்றுவது, விடுமுறை நாட்களில் தனிமையில் உல்லாசமாக இருப்பது என்று அவர்களின் நட்பும் வலுவானது. ஆனால் அரவிந்த் அடிக்கடி மணிகண்டனின் வீட்டிற்கு சென்று வந்ததால் மணிகண்டனின் மனைவியான பூபதியுடன் அவனுக்கு பழக்கமும் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் தகாத உறவாக மாறியது. மணிகண்டன் வீட்டில் இல்லாத போது அவரது வீட்டிலேயே பூபதியின் அரவிந்தும் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் மணிகண்டனுக்கு இது தெரிய வந்தபோது அவர் மனைவியை கண்டித்தான். இப்படி செய்யாதே, குழந்தைகளின் எதிர்காலம் பாழாகும் என்றும் கெஞ்சி பார்த்தான். ஆனால் அவனுடைய மனைவியான பூபதியோ கேட்கவில்லை. மனமுடைந்த மணிகண்டனோ பூபதியின் அண்ணனான வாசுதேவனிடம் எல்லாவற்றையும் சொல்லியும் அழுது பார்த்தான். பூபதியை பிரிந்து குழந்தைகளுடன் தனியாக வாழவும் தொடங்கினான். வாசுதேவனோ அரவிந்தை எச்சரித்தான். என் தங்கையை விட்டுவிடு, இல்லையென்றால் உன்னை நான் கொன்று விடுவேன் என்றும் மிரட்டி பார்த்தான். இந்த முன் விரோதம் 2 ஆண்டுகளுக்கு முன்பு உச்சத்தை அடைந்தது. அரவிந்த் தன்னுடைய கள்ளக்காதலியான பூபதியின் அண்ணனான வாசுதேவனை கத்தியால் குத்தி கொலை செய்ய முயன்றான். இதனால் அவன் சிறையில் அடைக்கப்பட்டான். சமீபத்தில் தான் ஜாமீனிலும் வெளியே வந்தவன் பூபதியுடன் இணைந்து பாத்திரக்கடை நடத்தியும் வந்தான். ஆனால் பூபதிக்கோ அசோக் என்ற மற்றொரு இளைஞனுடன் புதிய பழக்கம் ஏற்பட்டது. அரவிந்திற்கு தெரியாமல் அசோக்குடனும் அவர் உல்லாசமாக இருந்து வந்துள்ளார். இதனை அறிந்த அரவிந்தன் ஆத்திரமும் அடைந்தான். மணிகண்டனை ஏமாற்றிவிட்டு எங்கிட்ட வந்து இப்போ என்னையும் ஏமாற்றிவிட்டு இன்னொருத்தன் கூட போறியா என்று கூறி பூபதியை திட்டினான். ஆனால் பூபதியோ அதை பொருட்படுத்தவில்லை. தொடர்ந்து தன்னுடைய உடல் பசிக்கு அசோக்கை தீனி போட வைத்தாள். இதனால் இருவருக்கும் இடையே பகையும் உருவானது. அந்த இரவு அரவிந்த் முழு போதையுடன் வீட்டுக்கும் வந்தான். பூபதியுடன் கடுமையான வாக்குவாதமும் செய்தான். கெட்ட வார்த்தைகளால் திட்டியும் தீர்த்தான். பின்னர் தன்னுடைய அறையில் படுத்தும் உறங்கிவிட்டான். கோபத்தில் கொந்தளித்த பூபதியோ வெளியில் கிடந்த ஒரு கல்லை எடுத்து வந்து உறங்கிக் கொண்டிருந்த அரவிந்தின் தலையில் போட்டுவிட்டாள். வலியால் அலறிய அரவிந்த் இரத்த வெள்ளத்தில் துடித்தான். அவனது அலறல் சத்தத்தை கேட்டுதான் அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து அவனை உடனடியாக மருத்துவமனையிலும் சேர்த்தனர். பூபதி தப்பி ஓடினாலும் போலீசாரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் அருகே வைத்து பிடித்து சிறையிலும் அடைத்தது. அரவிந்தனின் உயிர் போராட்டம் தொடர்கிறது. இப்போது முதல் கணவன் மணிகண்டன் அவர்களின் மனநிலை எப்படி இருக்கும்? பூபதியின் குழந்தைகளின் மனநிலை எப்படி இருக்கும்? உடலின் தேவையை கட்டுப்படுத்த தெரியாமல் இப்படி சிறை கைதியாக மாறியுள்ள பூபதியின் நிலையை ஒரு நிமிடம் யோசித்து பார்த்தால் குடும்பம் என்பது எவ்வளவு முக்கியம் என்பது நமக்கு புலம்படும். ஏனென்றால் குடும்பங்களின் கூட்டமைப்பே.